நம்முடைய தியாகச்சமல் ஐயா அவர்களுக்கு கொண்டாடி அணிவிக்கிறார்கள். நம்முடைய நம்முடைய பொறுப்பாளர் நம்முடைய குமார் அவர்கள் மேற்கு ஒன்றியத்தின் சார்பாக வாகனங்கள் வருமாறு
ராணிப்பேட்டை கிழக்கு ஒன்றியத்தின் சார்பாக, நெமிலி மேற்கு ஒன்றியத்தின் சார்பாக எடுத்துட்டு வரும்படி வாய்ப்புக்கு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய மேற்கு மேற்கு மாவட்ட செயலாளர் அண்ணன் நல்லூர் சண்முகம் அவர்கள் கொண்டாடி அணிவிக்கிறார்.
நம்முடைய கௌரவ தலைவர் ஐயா அவர்களுக்கு அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய
நம்முடைய உழவர் பேரியக்கத்தின் மாநாடு தொடர்பாக சிறிய ஆய்வு செய்வதற்காக நம்முடைய முன்னாள் மா நம்முடைய தியாக செம்மல் அண்ணன் உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் தேர்தலை முன்னிட்டு விவசாயிகளின் நலன் காக்க மருத்துவர் ஐயா எடுத்திருக்கிற இந்த போராட்டம் வெற்றிகரமாக நடத்துவதென்றால் ஒவ்வொருடைய பொறுப்பாளருடையும் உழைப்பில் தான் இருக்கிறது. ஆகையால் அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் தயவு செய்து அவரவர்களுக்கு உண்டான பொறுப்பை உணர்ந்து நம்ம மாவட்டத்திலிருந்து குறைந்தபட்சம் ஐயாயிரம் ஆறாயிரம் பேர் வருவதாக சென்னையா ஐயாவிட்ட பேசியிருக்கேன். அது அந்த ஐயாயிரம் பேர் மேலே போகிறதுக்கு உண்டான இதுதான் ஒவ்வொரு ஒன்றியத்திலிருந்தும் இரநூறுலேருந்து இரநூத்தம்பது பேர் சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு ஒன்றிய செயலாளர் கொடுத்த பட்டியல் பிரகாரம் பண்ணும்போது நம்மளுக்கு ஐயாயிரத்தி ஐநூறு பேர் மேலே வருது. அதை தவிர்த்து
நேசிக்கிற மாவட்டம், பல்வேறு போராட்டங்களை மாநாடுகளை நடத்திய மாவட்டம். அதே போல நம்முடைய சென்னையா மருத்துவர் அன்புமணி அவர்களும் இது என்னுடைய மாவட்டம் என்று சொல்லுகிற அளவிற்கு விரும்புகிற மாவட்டம். இந்த மாவட்டம் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கோட்டையாக திகழ்கிறது என்பதை நான் முதலிலே சுட்டிக்காட்டி, சிவா அவர்களே, ஏழுமலை அவர்களே, கார்த்தி அவர்களே, நகர செயலாளர் செல்வம் அவர்களே, தட்சிணாமூர்த்தி நிர்வாகி மரியாதைக்குரிய எம் கே முரளி அவர்களே, இந்த கூட்டத்தில் எல்லோரையும் வரவேற்று பேசியிருக்கிற மாணவ பருவத்திலிருந்து இயக்கத்திற்கு உழைத்துக் கொண்டிருக்கிற நம்முடைய
சபரி ஒன்றிய சார்பாக எத்தனை வண்டி, எந்தெந்த ஊர்?
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு.
மாநாட்டு வண்டி வாகனம் வைக்கிறது உன் ஊர்ல என்ன வச்சுக்கிற, உன் பஞ்சாயத்துல என்ன நடக்குது சொல்லுங்க. நான் முடிஞ்சாங்க உன் ஊர்ல நீ
உங்க ஊர்ல ஒரு வாகனம் வாங்கிக்கிறேன். உங்க ஊர்ல ஒரு வாகனம் வாங்கிக்கிறேன்.
ராணிப்பேட்டை ஒருங்கிணைந்த மாவட்ட பாட்டாளி மக்கள் கட்சியின் பொதுக்குழு கூட்டம். இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் வரக்கூடிய இருபத்தி ஒன்றாம் தேதி இருபத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை மாலை நாலு மணிக்கு திருவண்ணாமலையில் தமிழ்நாடு உழவர் பேரியக்கத்தின் சார்பில் பிரம்மாண்டமான மாநாடு, மிகப்பெரிய மாநாடாக நடத்த திட்டமிட்டு வேலை செஞ்சிருக்கு. இந்த மாநாட்டில் குறைந்தது பத்து லட்சம் பேர் பங்கேற்பார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். அந்த அளவுக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு. இந்த மாநாட்டில் உழவர் பேரியக்கத்தினுடைய நிறுவனர் அருத்துரையா அவர்கள் கலந்து கொள்கிறார்கள். எங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர் சுகாதாரத்துறை அமைச்சராக இருந்து மிகப்பெரிய சாதனை படைத்த சென்னை அன்புமணி அவர்கள், ஜி கே மணி, நான், மற்ற எங்கள் முன்னோடிகள் எல்லாம் கலந்து கொள்கிறோம். இந்த மாநாட்டில் மிக முக்கியமான தீர்மானங்களை நிறைவேற்றி மாநில அரசு செய்ய வேண்டியது, மத்திய அரசு செய்ய வேண்டிய இதையெல்லாம் கோரிக்கை வைக்கிறோம். இன்னைக்கு உலகுக்கு உணவளிப்பவர் விவசாயி, உலகுக்கு அச்சாணி விவசாயின்னு சொல்றாங்க. ஆனால் விவசாயிகளுடைய நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கு. மழைக்காலங்களில் வெள்ளச்சாதம் விவசாயம் பாதிக்கும். மழை இல்லைன்னா கடுமையான வறட்சி, பயிரெலாம் காஞ்சி பெருத்த நட்டம். இப்படி விவசாயி மிகப்பெரிய நட்டத்துக்கு ஆளாகிறாங்க. விவசாயி உற்பத்தி செஞ்சாதான் எல்லாரும் சாப்பிட முடியும், எல்லாத்துக்கும் உணவு. அப்போது இப்போ நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, எல்லா இடங்கள்லையும் சட்டமன்றத்திலையும் தொடர்ந்து பேசியிருக்கேன், மக்கள் தொகை பெருகி வருது, நாளுக்கு நாள் அதிகரித்து வருது, விளைநிலங்களின் பரப்பு சுருங்கி வருகிறது. அப்போ உணவு உற்பத்தியும் குறைந்து வருது. எதிர்காலத்தில் உணவு பற்றாக்குறை ஏற்பட்டுரும். இதுக்காக முன்பு நம்முடைய நாட்டில் பசுமை புரட்சி உண்டாக்குனாங்க, வெண்மை புரட்சி உண்டாக்குனாங்க. இன்னைக்கு தேவை தமிழ்நாட்டுக்கு மிக காலத்தினுடைய கட்டாயம் நீர்வள புரட்சி, பாசன புரட்சி உண்டாகும். இது சட்டமன்றத்தில் கூட நான் பேசுகிறேன். ஏன்னா நம்ம தமிழ்நாடு நீர் பற்றாக்குறை மாநிலமாக இருக்கு. இந்த பற்றாக்குறை மாநிலமாக இருக்கிறதுனால நம்ம அரசு தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்துகிறோம், இந்த தமிழ்நாட்டில் இருக்க எல்லா ஆறுகள் ஓடைகளில் ஒரு சொட்டு தண்ணி வீணாக போகக்கூடாது, கடலுக்கு போகக்கூடாது. எல்லா இடத்துலையும் தடுத்து நிறுத்தி தடுப்பணைகளை கட்டி தடுத்து நிறுத்தணும். அதை பாசனத்துக்கு, குடிக்கிறதுக்கு, தொழிலுக்கு எல்லாம் பயன்படுத்தணும். இதற்கு ஒரு பெரும் திட்டம், மாஸ்டர் பிளான் அரசு போட்டு இது ஒரு குறிப்பிட்ட கால அளவுக்குள்ளே நிறைவேற்றணும்னு சொல்லி தொடர்ந்து மருத்துவரையா வலியுறுத்துறாரு. எங்கள் சென்னை அன்புமணி அவர்கள் நீர் மேலாண்மை குறித்து எல்லா இடத்துக்கும் போயிட்டு வந்தார். சட்டமன்றத்தில் நாங்களும் பேசிட்டு வரோம். அதனால் இப்போ நம்ம செய்ய வேண்டியது காலத்தினுடைய கட்டாயம் பாசன புரட்சி, நீர்வள புரட்சி அரசு உண்டாக்க வேண்டும்.
இப்படி எல்லா இடத்துலையும் தடுப்பணை கட்டி நீர் தேக்குவதோடு இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற நதிகள் இணைப்பு என்பதோடு தென்னிந்திய நதிகள் இணைப்பு என்ற அடிப்படையில் மிக முக்கியமானது கோதாவரி காவிரி இணைப்பு திட்டம். இதை நிறைவேற்றி ஆகணும். இப்போ கோதாவரியில் ஒரு ஆண்டுக்கு ரெண்டாயிரம் டிஎம்சி தண்ணி கடலுக்கு வீணாக. இது நடுவண் அரசு பக்கத்தில் ஆந்திரா தெலுங்கானா கூட பேசி இதை நிறைவேற்றுவதற்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும். இதை நடுவண் அரசு கட்டாயம் செய்யணும்னு சொல்லி இந்த மாநாட்டை நாங்கள் வலியுறுத்த போகிறோம். இந்த மாநாடு பிரம்மாண்டமான மாநாடு, பக்கத்தில் ராணிப்பேட்டை இங்கே வந்து கிடக்குது. இது இந்த மாநாட்டுடைய நோக்கமாக நாங்கள் சொல்கிறோம். அதோட இன்னைக்கு தமிழ்நாட்டில் இந்த போதைப் பொருள் பழக்கம் ரொம்ப அதிகமாகிடுச்சு. பள்ளிக்கூட மாணவர்கள் எட்டாவது ஏழாவது பத்தாவது படிக்கிற மாணவர்கள், கல்லூரி மாணவர்கள்லாம் கஞ்சா போட ஆரம்பிச்சிட்டாங்க. கஞ்சா புகையின் பல வடிவத்தில் வருது. இந்த சா மிட்டாய், சாக்லேட்டு, அப்புறம் திரவ வடிவத்தில் ரெண்டு நாப் அப்படி சொட்டு நாக்கில் வச்சுக்கிட்டாவே போதை. இன்னைக்கு ரொம்ப மோசமாக போச்சு. அதோட இன்னொரு செய்தி சொல்கிறாங்க, இந்த ஆற்காடு இந்த வட்டாரத்தெல்லாம் இந்த போதை ஊசி அதிகமாக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப மோசமானது, மனித சமுதாயத்தை சீரழிக்கிறது. இப்போ ஒரு கணக்கு புள்ளி விவரங்கள் போன வாரம் சொன்னாங்க. உலகத்தில் இந்த விபத்து நடக்கிறது, சாலை விபத்து, அது இந்தியா தான் முதலிடம். ஒரு ஆண்டுக்கு போன வருஷம் எழுபத்தி மூணாயிரம் பேர் இறந்துருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஏழாயிரத்தி நானூற்றி ஏழாயிரத்தி நாற்பத்தி நாலு பேர் இறக்குறாங்க. இப்படி ஏற்பட்ட சாலை விபத்துல முதலிடம் தமிழ்நாடு. சாலை விபத்தில் முதலிடம் இந்தியாவில் தமிழ்நாடு. இதுக்கு என்ன காரணம்னு சொன்னா இந்த போதை தான். இந்த சாராயத்தை விட மோசமானது இந்த கஞ்சா மற்ற போதைப் பொருள். இதை போட்டால் நாள் பூரா அப்படியே இருக்கும். இதை போட்டு வண்டி ஓட்டுறது, அடுத்தவங்க மேலே ஓட்டுறது, இது அப்புறம் இந்த கொலை, கொள்ளை, பாலியல் தொல்லைகள், இது எல்லாத்துக்கும் காரணம் இந்த போதைப் பொருள் தான். இதை சட்டமன்றத்திலையும் பேசணும், எங்கள் ஐயா அறிக்கையிலையும் சொல்கிறோம். அரசு நடவடிக்கை எடுக்கிறாங்க, எடுத்தாலும் விற்றுக்கிட்டு தான் இருக்குது. கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அரசு நினச்சா, காவல்துறை நினச்சா ஒரு இடத்துல கூட கஞ்சா விற்கக்கூடாது, போதைப் பொருள் விற்கக்கூடாதுங்கிற அளவுக்கு பண்ண முடியும். அது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் உங்கள் வாயிலாக வலியுறுத்தும்.
மழை இதுல வந்து தமிழக அரசு செயல்பாடு எப்படி இருக்கு சார்?
அப்புறம் இந்த சமீபத்தில் வெள்ளச்சாதம், கடுமையான வெள்ளச்சாதம், இந்த தென்பெண்ணை ஆற்றுல மிகப்பெரிய வெள்ளச்சாதம். வேலூர் மாவட்டத்தில் கொஞ்சம் பாதிப்பு, பக்கத்தில் இருக்கிற தருமபுரி, கிருஷ்ணகிரியில் ஒரு சில பகுதியில் பாதிப்பு, திருவண்ணாமலையில் மிகப்பெரிய பாதிப்பு, அடுத்து விழுப்புரம் சொல்ல முடியாத பாதிப்பு, கள்ளக்குறிச்சி, கடலூர் எல்லாம் அவ்வளோ பாதிப்பு. ஆனால் இந்த வெள்ளத்து நிவாரணம் இன்னும் முழுமையாக வழங்கலை. போன வருஷம் ஏற்பட்ட வெள்ளச்சேதத்துக்கு தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரியெல்லாம் ஒரு வீட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. ஆனால் இப்போ கொடுக்கறது வெறும் ரெண்டாயிரம் ரூபாய். அது எல்லாருக்கும் போய் சேரல. இது என்ன அநீதி? ஏன் இந்த பாகுபாடு? இப்போ வட மாவட்டங்களுக்கு மீது மிகப்பெரிய அநீதி என்பதை இது நிரூபித்து காட்டுது. இந்த பாகுபாடு கூடாது. அதோட எல்லாருக்கும் கொடுக்கணும். அங்கே எல்லா வீட்டுக்கும் கொடுத்தது, சென்னையில் மாடி வீட்டுக்கெல்லாம் கொடுத்தது. அது மாதிரி இந்த வட மாவட்டங்களில் நான் சொன்ன இந்த மாவட்டங்கள்லாம் வெள்ள நிவாரணம் எல்லா வீடுகளுக்கும் ரூபாய் ஆறாயிரம் வழங்க வேண்டும். அதோட பயிர் சேதம் கடுமையாக, நெல், கரும்பு, வாழை, கடலை நிறைய பயிர் சேதம் ஆயிடுச்சு. நிலமெல்லாம் வந்து அப்படியே மண் அரிச்சு வந்து மணலாகவும் மண்மேடாகவும் காட்சி அளிக்குது. அந்த நிலத்தை சீர்திருத்துறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். அந்த அந்த நிலத்துக்கு இழப்பீட்டு தொகையை சரியான கணக்கெடுத்து துல்லியமாக வழங்க வேண்டும் என்று வலியுறுத்துறோம்.
சார், இந்தியாவில் ஒரே
அப்புறம் இன்னைக்கு பாலாறு தண்ணியே வராதுன்னு சொல்கிறாங்க. பாலாற்றுல கூட தண்ணி போகுது, இங்கே கொஞ்சம் தண்ணி போகுது. கீழே போனீங்கன்னா செங்கல்பட்டுக்கு கீழே மாமண்டூர் பக்கம்லாம் கரை புரண்டு ஓடும். அப்போ இங்கே தடுப்பணை கட்டணும், பாலாறுல தடுப்பணை கட்டணும், திருமண்ணையில் தடுப்பணை கட்டணும், எல்லா ஆறுகளிலும் தடுப்பணை கட்டணும்.
சார், இப்போ நடக்க போகிற மாநாடு பெருசாக பேசப்படும் நீங்கள் சொல்கிறீங்க. உங்கள் மாநாடு நடிகர் விஜயினுடைய மாநாடு தான் இப்போதைக்கு பேசப்பட்டு வருது. இதுக்கப்புறம் உங்கள் மாநாடு முடிஞ்சதுக்கப்புறம் உங்கள் மாநாடு பேசப்படுமா தமிழ்நாடு?
அதாவது இது வரைக்கும் தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மாநாடு நடத்துகிற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, போராட்டம் நடத்துகிற கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி, அப்படிதான் பேசப்பட்டது. இடையில கொஞ்சம் அந்த மாநாடுகள் நடத்துறதை நாங்கள் சரியாக கைவிட்டோம். அது எங்களுக்கு மாநாடு தடை விதி விதித்தது ஒரு காரணம். ஆனால் இப்போ நாங்கள் நடத்துகிற மாநாட்டை விட, இது வரைக்கும் நடத்துகிற மாநாட்டை விட, மற்ற எல்லா கட்சிகளும் நடத்துகிற மாநாட்டை விட விஞ்சி நிற்கிற மாநாடாக, முதன்மை மாநாடாக இந்த மாநாடு அமையும். அதுக்காக திட்டம் போட்டு பண்ணுறோம். இது பாட்டாளி மக்கள் கட்சி முழுமையாக வர்றாங்க. இதை கடந்து இன்னைக்கு விவசாயிகளும் வர்றாங்க. பல்வேறு அமைப்புகள் இருக்கிற பொதுவாக இருக்கிற நடுநிலை விவசாயிகள்லாம் கூட இன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தான் மருத்துவரையாக தான் விவசாயத்துக்கு செய்வார் அப்படிங்கிற நம்பிக்கை. இதுக்கு முன்னால் நாராயணசாமி நாயுடு அவர் தலைமையில் விவசாய சங்கம் பலமாக இருந்துச்சு. அவர் சொன்னது அரசாங்கம் கேட்டது. மின் கட்டணத்தை அன்னைக்கு உயர்த்தினாங்க, எல்லாம் மின்சாரத்தை கட்டையை எடுங்கன்னாங்க. உடனே அவர் சொன்னார், அதிகாரி கட்டையை எடுக்க வந்தால் பட்டையை எடுன்னாரு. அப்படி அரசாங்கம் தம்பிச்சது. அப்படி விவசாயிகளுக்கு பாதுகாப்பு அன்னைக்கு நாராயணசாமி நாயுடு தான். அதுக்கு பிறகு இப்போ யாருன்னா மருத்துவரையா தான். அதனால் விவசாயிகளுக்கெல்லாம் ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. விவசாயிகள் நட்டத்தில் இருக்கிற விவசாயிகளுக்கு நமக்கு பாதுகாக்கணும், நமக்கு உரிமை கிடைக்கணும்னா மருத்துவரையா பின்னால் போகணும், உழவர் பேரியக்கம் மாநாட்டுக்கு போகணும்னு நம்பிக்கை ஏற்படுது. நாங்கள் அழைக்கிறோம்.
இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பாஜகவுடன் ப பாமக கூட்டணி அமைக்கும் சட்டமன்ற தேர்தல்.
இல்லை, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் இன்னும் நாள் இருக்குது. எந்த கட்சி எங்கே கூட்டணி எப்படி இருக்குன்னு இப்போ சொல்ல முடியாது, அது ஆர்வடமும் சொல்ல முடியாது. தேர்தல் நெருங்கும் பொழுது அதை பற்றி கட்டாயம் நாங்கள் முடிவெடுப்போம்.
One nation one
அப்புறம் இங்கே இந்த டாடா நிறுவனம் மற்ற தொழிற்சாலைகள்லாம் அப்படியே எட்டி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஸ்ரீபெரும்புதூர்ல இங்கே வந்துருக்குறாங்க. இதில் உள்ளூர்காரங்களுக்கே வேலை இல்லை. அதனால் உள்ளூர்காரங்களுக்கு முதல்ல வேலை. தமிழ் அரசாங்கம் கூட சொன்னாங்க, சட்டமாக நாங்களும் தொடர்ந்து வலியுறுத்திக்கிட்டு இருக்கிறோம். எண்பது விழுக்காடு வேலை வாய்ப்பு உள்ளூர்காரங்களுக்கு தான் போகுது. இதை கட்டாயம் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இருக்கிற தொழிற்சாலைகள்லாம் எல்லாம் ஒப்பந்த அடிப்படையில் வேலை. பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் ஆனாலும் சரி, இந்த எட்டாயிரம் ஒன்பதாயிரம் தான் சம்பளம். ஆனால் தொழிற்சா தொழிலாளர் சட்டம் என்ன சொல்லுது? இரநூத்தி நாற்பத்தி இரநூத்தி நாற்பது நாள் வேலை செஞ்சால் நிரந்தரப்படுத்தணும். ஆகவே இந்த ஒப்பந்த தொழிலாளர் முறையை ஒழிச்சு எல்லாத்தையும் நிரந்தரப்படுத்துவதற்கு அரசு தக்க நடவடிக்கை எடுக்கணும்.
சார், இந்தியாவில் ஒரே நாடு ஒரே தேர்தலில் இந்த நிலைப்பாடு எப்படி சார் பாட்டாளி மக்கள் கட்சி?
அதாவது ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது நல்ல நோக்கம். ஏன்னா ஒரே நேரத்தில் தேர்தல் ஒரே வேலை முடிஞ்சிடும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இது நடைமுறையில் எவ்வளோ சிக்கல் இருக்குதுன்னு நம்ம பார்க்குறோம். நடைமுறை சிக்கல் களைவது எப்படி, அதுக்காக ஆராய வேண்டியதாக இருக்குது. ஏன்னா சட்டமன்ற தேர்தல் நடந்து ஒரு வருஷம் ஆன மாநிலம், ரெண்டு வருஷம் ஆன மாநிலம், மூணு வருஷம் ஆன மாநிலம், அஞ்சு ஆண்டுக்கு தான் ஒரு முறை தேர்தல். இப்போ இது எப்படி சீரமைக்கிறது? இப்படிப்பட்ட சிக்கல் குழப்பங்கள்லாம் இருக்குது. இதுக்கு தீர்வு காணக்கூடிய வகையில் வருமானது போக போக தான் தெரியும். நோக்கம் நல்ல நோக்கம், நடைமுறைக்கு சிக்கல்
ஆனா அவசர கதியை அதை நடைமுறைப்படுத்தணும்னு மத்திய அரசு முயற்சி பண்ணுது.
இல்லை. எப்படி இது நடைமுறைப்படுத்துறதுக்கு உண்டான காரணங்கள்லாம் சொல்லுவாங்க தானே, சொன்னால் தானே தெரிய முடியும்.
முதல்வர் எது முதல்வர் இன்னைக்கு எதிர்த்தார் சார், ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு
இது சொன்னால் தெரியும், பார்ப்போம். நீங்கள் நம்ம எல்லாம் பார்க்க தானே போகிறோம்.
முதல்வர் எதிர்த்தார், இன்னைக்கு எதிர்த்தார் அவரு. ஒரே நாடு ஒரே தேர்தலால எதிர்ப்பு தெரிவிச்சார் இன்னைக்கு முதல்வர். அதால பாட்டாளி மக்கள் கட்சி எப்படி அதை பாக்குது?
நான் தான் சொல்ல, ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது நோக்கம் நல்லது, நடைமுறையில் சிக்கல் இருக்குது. அதுக்கு உண்டான தீர்வு தேர்தல் ஆணையம் என்ன சொல்லுது பார்ப்போம். அந்த சிக்கலை எப்படி தீர்க்க போகிறாங்க, தீர்க்கிறதுக்கு வழி என்ன சொல்கிறாங்க பார்ப்போம்.
Okay, thank you sir.